ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளாக வந்து வீடியோ வந்து சரியாக அப்லோட் பண்ண முடியறதில்ல. ரீசன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்குனால வீடியோவும் சரியாக எடுக்க முடியறதில்ல. அப்லோடு பண்ணுறக்கும் டவர் ப்ராப்ளம், அதனால் கொஞ்சம் சரியாக போட முடியல. இனி வந்து நம்மளோட சேனலில் வீடியோஸ் வந்து ரெகுலராக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
I'm gonna have
இந்த வீடியோவில் தான் வந்து புதுசாக வந்து இந்த ஃபோட்டோ சாங் வந்து எடிட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை அது வேண்டான்னாலும் சொல்லுங்கள், நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த saree வந்து க்ரீன் கலரில் light green with dark green இருக்கிற மாதிரி saree. இதுக்கு வந்து இப்போ நெக்குக்கு வந்து சிம்பிளான டிசைன் கொடுத்துட்டு கைக்கு மட்டும் பஃப் ஸ்லீவ் வச்சு பைப்பிங் கொடுத்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது அடுத்த saree. நிறைய டிசைன்ஸ் வந்து நான் வந்து இந்த வைகாசி மாதத்தில் வந்து ஸ்டிச் பண்ணேன். எல்லாமே சின்ன சின்ன வீடியோஸ் ஃபோட்டோஸ் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது. லாங் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியல. அதனால் எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் உங்களுக்காக கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நெக்ஸ்ட்டு saree. இந்த சாரீக்கு வந்து லைட்டாக சின்ன லேஸ் மட்டும் கொடுத்துட்டு இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் கொடுத்து நான் ஃபினிஷ் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதாவது கயல் பஃப் ஸ்லீவ் சீரியலில் வர மாதிரி அந்த சி பஃப் ஸ்லீவ் கொடுத்து ஸ்டிச் பண்ணி லாங் ஸ்லீவ் கொடுத்து எடுத்திருக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து சூப்பராக இருந்தது இந்த டிசைனு. அதுக்கு அடுத்த saree பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு light green with dark rose colour combination இருக்கிற மாதிரி saree. பார்டரும் நல்லா லென்த்தாக பெரிய பார்டரு சூப்பராக இருந்தது இந்த saree. இந்த சாரீக்கு என்ன டிசைன் சூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கிராண்டாகவும் இருக்கணும், பட் ஆனால் ரொம்ப ஹெவி ஒர்க்காக இருக்கக்கூடாதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் லேஸ் கொடுத்து அதுக்கப்புறம் கோல்டன் கலர் லேஸில் சின்ன சின்ன பூ இருக்கிற மாதிரி லேஸ் டிசைன் கொடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் பார்க்க சிம்பிளாகவும் இருக்கும், ஃபங்க்ஷனுக்கு கட்டும்போது நல்லா கிராண்டாகவும் இருக்கும். இது வந்து ரொம்ப சூப்பரான லைட் கலர் saree, நல்ல தக்காளி பழ கலர் ப்ளஸ் வெந்தய கலர் இருக்கிற மாதிரி saree. Colour combination வந்து சூப்பராக சூஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து நம்ம லீஃப் டிசைன் இருக்கிற மாதிரி எம்ப்ராய்டிங் டிசைன் போட்டிருந்தோம். பாருங்கள், இந்த டிசைனுக்கு வந்து நான் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் சார்ஜ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கும் ஏதாவது இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பரை வந்து நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப அழகாக வந்திருந்தது, சிம்பிளாகவும் கிராண்டாகவும் இருக்கிற மாதிரி. இதுக்கு அடுத்தது வந்து இது ஒரு நா ஃபங்க்ஷன் முடிஞ்சு மாற்றி கட்டுவாங்க இல்லையா, அதுக்குண்டான மாதிரி ஒரு saree எடுத்திருந்தாங்க. பிங்க் கலர், டார்க் பிங்க்கு சொல்ல முடியாது, மெஜந்தா கலர் அந்த மாதிரி கலர் saree. இதில் ஒயிட் ஒயிட்டாக ஸ்கொயர் ஷேப்பில் ப்ளவுஸ் வந்திருந்தது. இதை தான் வந்து நான் வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன், பட் எடுக்க முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பைப்பிங் தான். இது வந்து ரெண்டரை இன்ச்சு கிளாத்தில் நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணி பைப்பிங் கொடுத்துருக்கிறேன். அது எப்படி கொடுக்கறது கொடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கடுத்து இந்த சைடு ஒரு சின்ன டிசைன் மட்டும் கொடுத்து இந்த ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு பட்டு saree, off white colour with copper combination இருக்கிற மாதிரி saree. இதுக்கு பார்டர் வந்து கை கொடுத்துட்டு பின்னாடி பேக் நெக்குக்கு வந்து ஒன் சைடு வந்து ரவுண்ட் நெக்கும் ஒன் சைடு வந்து ஸ்ட்ரைட்டாக கொடுத்துட்டு ஸ்கேலப் டிசைன் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கிறேன். இந்த டிசைன் பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது நல்ல ஒரு rose with green colour combination இருக்கிற மாதிரி saree. இது நல்லா பெரிய பார்டர். இப்போ வர saree எல்லாமே பெரிய பெரிய பார்டராக தான் வருது. நான் வந்து ஸ்லீவுக்கு மட்டும் ஸ்கேலப் டிசைன் கொடுத்து கீழே பைப்பிங் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கிறேன். நெக்கு வந்து பாட் நெக் இருக்கிற மாதிரி கொடுத்துட்டு இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக, அதாவது ரொம்ப சிம்பிளாக கேட்டிருந்தாங்க. நான் இந்த அளவுக்கு இதை வந்து ரொம்ப அதிகமான கிராண்ட் ஒர்க் எதுவுமே பண்ணாமல் அளவான சிம்பிள் டிசைனில் சாரீக்கு தகுந்த மாதிரி லேஸோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கிறேன். இதுவுமே அவங்களோட saree தான். நல்ல ஒரு light green with grey combination இருக்கிற மாதிரி saree ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கட்டும்போது எல்லாத்துக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு வந்து நெக்குக்கும் கைக்கும் பைப்பிங் மட்டும் கொடுத்து இந்த சாரியை வந்து நான் க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த saree பார்த்தீங்கன்னா நல்லா வந்து yellow colour with dark green combination இருக்கிற மாதிரி saree தான். இந்த சாரீக்கு எந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சி கொஞ்சம் மட்டும் டிசைன் பண்ணிவிட்டு மீதியெல்லாம் பைப்பிங் வச்சுருங்கன்னு சொல்லிட்டாங்க. இதனால் கைக்கும் நெக்குக்கும் பைப்பிங் கொடுத்து இந்த சாரியுமே நான் க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வந்து நான் கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் இதுவும் அதே saree தான். கோ சிஸ்டர் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் ரெண்டு பேர்த்துக்கும் ஒருத்தவங்க வந்து டிசைன் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இன்னொருத்தவங்க வந்து நல்லா டிசைன் கொடுத்து சொல் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நான் பண்ணியிருந்தது பார்த்திங்கன்னா இந்த போட் நெக்கு ஷேப் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நான் கைக்கு வந்து கீழே பைப்பிங் கொடுத்துட்டு மேலே வந்து த்ரெட்டு, அதாவது லேக்டன் கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த இதை கொடுத்து டிசைன் பண்ணியிருக்கேன். இந்த டிசைனுமே பார்க்கறக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பொட்லி பட்டன் யூஸ் பண்ணி பா போட் நெக்கில் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது மாற்றி கட்டுறதுக்காக ஒரு சாதா saree தான். இந்த சாதா சாரீக்கு நெக் பைப்பிங் மட்டும் கொடுத்து நான் க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்த saree பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு சாதா saree தான். இது சும்மா பூனம் saree. இது மா கட்டுற சும்மா எப்போ வேணால் நம்ம வியர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி saree. இதுக்கு வந்து சூப்பராக blouse U neck round neck வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு வந்து இது நல்ல ஒரு கனகாம்பர கலர் வித் க்ரீன், க்ரீன் சொல்ல முடியாது, க்ரீனும் சொல்ல முடியாது, ஸ்கை ப்ளூவும் சொல்ல முடியாது, அந்த மாதிரி கலர் இருக்கிற saree இது. இதுக்கும் நெக்குக்கு பைப்பிங் கொடுத்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சம் இந்த saree worth கம்மியாக எனக்கு தெரியுது. இதுக்கும் நெக்குக்கு பைப்பிங், கைக்கு பைப்பிங் கொடுத்து க்ளோஸ் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்க அதாவது லாவெண்டர் ப்ளஸ் க்ரீன் கலர் இருக்கிற மாதிரி saree. இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக கலர் சூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. Light colour combination. இதுக்கு வந்து நம்ம கைக்கு சின்னதாக ஒரு டிசைனு, பின்னாடி பேக்குக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன் கொடுத்து சின்ன சின்ன பாசி வச்சு லேக்டனும் இந்த மாதிரி கொடுத்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? அழகாக இருக்குங்களா பார்க்கறக்கு டிசைனு? அதே மாதிரி தான் இது அடுத்த saree. இதுக்கு வந்து நல்லா golden colour with dark green colour இருக்கிற மாதிரி saree தான். இந்த சாரீக்கு என்ன டிசைன் கொடு சிம் சீக்கிரமாக சிம்பிளாக ஸ்டிச் பண்ணனால நான் இந்த மாதிரி லேஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கோல்டன் கலர் லேஸ், அடுத்தது ஒரு பாசி வர்ற மாதிரி லேஸு. நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து நம்ம ஒன் சைடு தான் ஸ்டிச் பண்ண முடியும், மீதி இன்னொரு சைடு வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கையில் வந்து த்ரெட்டு போ த்ரெட்டு ஊசியில் கோர்த்து அதை வந்து ஒன்று ஒன்றா கோர்த்து விட்டுருக்கிறேன். அது முடிஞ்சு அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு saree வந்து நம்ம முதலே வாங்கிட்டு போயிட்டாங்க ஸ்டிச் பண்ணி. இப்போ மிஷின் எம்ப்ராய்டரி போட்டு ஃபுல் ஒர்க்கு பண்ணி நம்ம இந்த இந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ளவுஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது இது வந்து சாதா saree தான். சாதாவாக நம்ம கட்டுறக்காக மாற்றி கட்டுறக்காக எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுனால ப்ளைன் ப்ளவுஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க. சாதா ப்ளவுஸுக்கே நம்ம பைப்பிங் வச்சு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எப்படி இருந்ததுன்னு சொல்லி சொல்லுங்கள். சாதா ப்ளவுஸுக்கு எப்படி பைப்பிங் வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். Okay friends, bye.